வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். பெரிய ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது Pernod Ricard அவங்களோட ரொம்ப பிரபலமான Imperial Blue விஸ்கி பிராண்டை வந்து Tilaknagar Industries நிறுவனத்துக்கு வித்திருக்காங்க இல்லையா? அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். முதல்ல சும்மா ஒரு அறிமுகத்துக்காக இந்த ரெண்டு நிறுவனங்களையும் பத்தி லைட்டா பார்த்துடலாம். Pernod Ricard இது வந்து ஒரு பிரெஞ்சு பன்னாட்டு நிறுவனம்.
ஆமா, உலக அளவுல ரொம்ப பெரிய மதுபான நிறுவனங்கள்ல ஒண்ணு. அப்சல்யூட் வாட்கா, சிவஸ் ரீகல் இந்த மாதிரி பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் அவங்களோடது.
இன்னொரு பக்கம் Tilaknagar Industries. இவங்க இந்தியாவோட மிகப்பெரிய பிராண்டி தயாரிப்பாளர். மேன்ஷன் ஹவுஸ் பிராண்டி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, மேன்ஷன் ஹவுஸ் அவங்களோட ஃபிளாக்ஷிப் பிராண்ட்.
முதல் கேள்வியே இதுதான். Imperial Blue 22 மில்லியன் கேஸ்கள் விற்கிற பிராண்டுன்னு சொல்றாங்க.
ஆமா, மூணாவது பெரிய விஸ்கி பிராண்ட்.
அப்படி இருக்கும்போது Pernod Ricard எதுக்காக இதை விற்கணும்? என்ன காரணம்?
இது பார்க்க கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தாலும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. சந்தையோட போக்கு மாறிட்டு வருது.
எப்படின்னு சொல்றீங்க?
அதாவது Imperial Blue மாதிரி மாஸ் மார்க்கெட் விஸ்கிகள், அதாவது அதிக அளவுல விற்கிற, விலை கொஞ்சம் குறைவா இருக்கிற விஸ்கிகளோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் தேக்கம் அடைஞ்சிருக்கு. ஒரு கணக்குப்படி 2019ல இருந்து 24க்குள்ள 4% சரிஞ்சிருக்குன்னு கூட சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பிரீமியம் விஸ்கிகள், குறிப்பா நம்ம இந்திய சிங்கிள் மால்ட்ஸ் எல்லாம் பயங்கர வேகமா வளர்ந்து வருது.
அப்போ Pernod Ricard இப்போ அவங்களோட கவனத்தை பிரீமியம் பக்கம் திருப்புறாங்களா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அவங்க இப்போ லாஞ்சிடியூட் 77, கிளென்லிவெட் இந்த மாதிரி அதிக லாபம் தரக்கூடிய பிரீமியம் பிராண்டுகள்ல தான் அதிகமா கவனம் செலுத்துறாங்க.
இம்பீரியல் ப்ளூல லாபம் கம்மியா?
ஆமா, இம்பீரியல் ப்ளூவோட லாப வரம்பு, அதாவது நெட் மார்ஜின் பாத்தீங்கன்னா 5%க்கும் கீழேன்னு ஒரு பேச்சு இருக்கு. ரொம்ப கம்மி. இது போதாதுக்கு சில மாநில அரசாங்கங்களோட விலை கட்டுப்பாடுகளும் இருக்கு. அதனால இத விக்கிறது மூலியமா அவங்களோட ஒட்டுமொத்த ஆபரேட்டிங் மார்ஜின், அதாவது செயல்பாட்டு லாபத்தை உடனடியா அதிகரிக்க முடியும்னு நினைக்கிறாங்க. இது அவங்களோட உலகளாவிய டுமாரோ 2 அப்படின்னு ஒரு மறுசீரமைப்பு திட்டம் இருக்குல்ல, அதுக்கும் இது பொருந்துது.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அவங்க கிட்ட இருக்கிற நான் கோர் பிராண்டுகளை குறைச்சிட்டு வராங்க.
சரி, இது Pernod Ricard பக்கம் இருக்கிற காரணம். இப்ப Tilaknagar Industries பக்கம் வருவோம். அவங்க ஏன் இவ்ளோ பெரிய தொகை, கிட்டத்தட்ட 4150 கோடி கொடுத்து இதை வாங்கணும்? அவங்க தான் பிராண்டிலே ஏற்கனவே பெரிய ஆளாச்சே.
நல்ல கேள்வி. திலக் நகர் பிராந்தியல நம்பர் 1 இருந்தாலும் விஸ்கி பிரிவுலயும் இன்னும் வேகமா வளரணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
Imperial Blue அவங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னா, உடனடியா இந்தியா முழுக்க ஒரு பெரிய சந்தையை கொடுக்குது. நேஷனல் பிரசன்ஸ் கிடைக்குது. இது அவங்க தயாரிப்பு வரிசையும் பலப்படுத்தும், அதாவது ப்ராடக்ட் டைவர்சிட்டி. அவங்க ஏற்கனவே தென்னிந்தியாவுல ரொம்ப வலுவா இருக்காங்க. இந்த டீல் அவங்கள தேசிய அளவுல ஒரு பெரிய பிளேயரா மாத்தும்.
அவங்களுக்குன்னு சில இலக்குகள் இருக்குமே?
ஆமா, 2030க்குள்ள விஸ்கி மூலமா அவங்களோட வருவாயில 20% ஈட்டணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்காங்க.
அதுக்கு இந்த Imperial Blue acquisition ரொம்ப உதவியா இருக்கும்.
இது வெறும் சந்தை பங்குக்காக மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல, இது அவங்களோட பிரீமியமைசேஷன் முயற்சிக்கும் ஒரு விதத்துல உதவும்னு நினைக்கிறாங்க.
எப்படின்னு சொல்றீங்க?
அவங்க ஏற்கனவே மொனாக் லெகசி அப்படின்னு ஒரு லக்ஸுரி பிராந்தி, அப்புறம் சாம்சாரா ஜின் பிரீமியம் சந்தையில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வராங்க. இம்பீரியல் ப்ளூக்கு இருக்கிற அந்த பிராண்ட் ரீச், அந்த அறிமுகம் வந்து அவங்க எதிர்காலத்துல புதுசா பிரீமியம் விஸ்கிகளை அறிமுகப்படுத்தும் போது கண்டிப்பா கை கொடுக்கும்.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, அவங்களோட நிதி நிலையும் பாத்தீங்கன்னா கடந்த 5 வருஷத்துல ரொம்பவே நல்லா முன்னேறி இருக்கு. FY19ல இருந்து FY24க்குள்ள வருவாய் கிட்டத்தட்ட 2 மடங்கு ஆயிருக்கு. கடனையும் நல்லா குறைச்சிருக்காங்க.
ஓ.
அதனாலதான் இந்த 4150 கோடி ஒப்பந்தத்தை அவங்களால மேனேஜ் பண்ண முடியும்னு நம்புறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி 4180 கோடி, இது உண்மையிலே ஒரு பெரிய தொகை. இதை திலக் நகர் எப்படி ஃபைனான்ஸ் பண்றாங்க? அவங்களோட நிதி நிலைமை, கடன் அளவு பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். இந்த டீலுக்காக அவங்க வந்து 2296 கோடி எக்விட்டி மூலமா, அதாவது பங்குகள் வழியா நிதி திரட்டியிருக்காங்க.
சரி.
மீதி இருக்கிற சுமார் 2000 கோடிய புது கடனா வாங்கியிருக்காங்க. வட்டி விகிதம் ஒரு 11-12% இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
இவ்ளோ பெரிய கடன் சமாளிக்க முடியுமா?
நீங்க கேக்குறது நியாயம்தான். ஆனா அவங்க நிதி நிலை இப்ப ரொம்ப வலுவா இருக்கு. மார்ச் 2024 இறுதியில பாத்தீங்கன்னா அவங்களோட நிகர கடன், அதாவது நெட் டெட், வெறும் 74 கோடி தான். 2 வருஷம் முன்னாடி இது 500 கோடிக்கு மேல இருந்துச்சு.
அடேங்கப்பா.
அவங்க டெட் எக்விட்டி ரேஷியோ, அதாவது அவங்க சொத்து மதிப்புக்கு நிகரான கடன் அளவு வெறும் 0.18 தான். இது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான நிலை.
அப்போ லாப நிலவரம் பத்தி சொல்லுங்களேன். இப்போ இம்பீரியல் ப்ளூவோட குறைவான லாபத்தை வாங்குறாங்க. இது அவங்க ஒட்டுமொத்த லாபத்தை பாதிக்காதா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. FY24ல திலக் நகரோட ஈபிட்டா மார்ஜின், அதாவது வட்டி, வரி, தேய்மானத்துக்கு முந்தைய லாபம் வந்து 13.3%. அவங்களோட நெட் ப்ராஃபிட் மார்ஜின், நிகர லாபம் வந்து 8.5%.
ஓகே.
இது இம்பீரியல் ப்ளூவோட அந்த 5%க்கும் குறைவான லாபத்தை விட கணிசமா அதிகம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அதனால நிர்வாகம் ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. FY29க்குள்ள நெட் டெட் டு ஈபிட்டா விகிதத்தை, அதாவது கடனை லாபம் மூலமா திருப்பிச் செலுத்தும் திறனை காட்டுற ஒரு ரேஷியோ அது, அதை 1க்கு கீழே கொண்டு வரணும்னு இலக்கு வச்சிருக்காங்க.
அப்போ இந்த புதிய கடனை அவங்களால கையாள முடியும்னு நம்புறாங்க.
ஆமா, அந்த நம்பிக்கை இருக்கு.
ஓகே. இது நிறுவனங்களோட கணக்கு வழக்கு, அவங்களோட வியூகம். ஆனா இந்தியாவுல ஒட்டுமொத்தமா மதுபான நுகர்வு பழக்கங்கள் எப்படி இருக்கு? சந்தை போக்குகள் என்ன சொல்லுது? இது இந்த ஒப்பந்தத்தோட எப்படி பொருந்தது?
நிச்சயமா பொருந்தது.
முதல்ல இந்தியா உலகின் மிகப்பெரிய விஸ்கி நுகர்வோர் நாடு. இது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
இங்க இப்போ முக்கியமான ட்ரெண்ட் என்னன்னா பிரீமியமைசேஷன்.
அதாவது?
அதாவது மக்கள் அதிக விலை கொடுத்து தரமான பானங்களை வாங்க அதிக ஆர்வம் காட்டுறாங்க, தயாரா இருக்காங்க. இந்தியன் சிங்கிள் மால்ட்ஸ், இந்திரி மாதிரி பிராண்டுகள் எல்லாம் இப்போ உலக அளவுல கூட பேசப்படுது.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன்.
இதுதான் Pernod Ricard ஏன் பிரீமியம் பக்கம் போறாங்கன்றதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
புரியுது.
அதே சமயம் இன்னொரு பக்கமும் பார்க்கணும். உள்நாட்டு பிராண்டுகளோட வளர்ச்சியும் நல்லா இருக்கு. மேக் இன் இந்தியா மாதிரி விஷயங்கள் இதுக்கு உதவுது. அப்புறம் இளைய தலைமுறை, பெண்கள், இவங்களோட நுகர்வு அதிகரிச்சிருக்கு. வைன், ஜின் மாதிரி மற்ற மதுபான வகைகளோட வளர்ச்சியும் இருக்கு. இப்போ நிறுவனங்களோட கவனம் வெறும் வால்யூம், அதாவது எத்தனை கேஸ் விக்கிறோம் அப்படிங்கறத தாண்டி வேல்யூ, அதாவது எவ்வளவு மதிப்புக்கு விக்கிறோம் அப்படிங்கறதுல அதிகமாயிருக்கு.
அப்போ திலக் நகர் கீத் இத ரெண்டையுமே குறிவைக்கிறாங்களா?
ஆமா, அநேகமா அப்படிதான் தெரியுது. Imperial Blue மூலமா பெரிய வால்யூமையும் அவங்களோட மத்த பிரீமியம் முயற்சிகள் மூலமா வேல்யூவையும் பிடிக்க பாக்குறாங்க.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, Pernod Ricard அதிக லாபம் தரக்கூடிய பிரீமியம் சந்தையில முழுசா கவனம் செலுத்தணும்னு இம்பீரியல் ப்ளூவை விற்கிறாங்க. அதே நேரம் திலக் நகர் இந்த பிராண்டை வாங்கி தங்களோட சந்தையை இந்தியா முழுக்க விரிவுபடுத்தி விஸ்கி பிரிவுல தங்களை ஒரு பெரிய சக்தியா நிலைநிறுத்திக்க பாக்குறாங்க. இது இந்திய மதுபான சந்தையில நடக்கிற ஒரு முக்கியமான கட்டமைப்பு மாற்றம்னு சொல்லலாமா?
நிச்சயமா சொல்லலாம். ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஆனா இங்க நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வி இருக்கு.
என்னது?
இந்திய சந்தை அதிவேகமா பிரீமியமைசேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு நாம சொன்னோம் இல்லையா?
ஆமா.
இந்த சூழல்ல திலக்நகர நிறுவனம் எப்படி Imperial Blue மாதிரி ஒரு மாஸ் மார்க்கெட் பிராண்டையும் சரியா நடத்தி, அதே சமயம் தாங்கள் முன்னெடுக்கிற பிரீமியம் முயற்சிகளையும் வெற்றிகரமா கொண்டு போக போகுது? இந்த ரெண்டுக்கும் இடையிலான சமநிலையை எப்படி கையாள போறாங்க? இதுதான் இனிவரும் காலங்கள்ல நாம உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு கலந்துரையாடலில் சந்திப்போம். நன்றி.